விருச்சிக ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதத்திற்கு உண்டான பலன்கள். மாத ராசி பலனில் விருச்சிக ராசிக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விருச்சகத்திலேருந்து மறுராசியான, அதாவது விருச்சகத்தின் மறுராசியான மேஷ வீட்டில் சுக்கிரன் புதன் இரண்டு சுப கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருக்கு. அப்போ ஆறாம் இடத்து விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அடுத்தவர்கள் தயவுடன் ஆறாம் பாவகத்துல. ஏழாம் பாவகத்துடன் சூரியன் பிளஸ் குரு, இந்த ரெண்டு விஷயங்கள். அடுத்ததாக விருச்சகத்துக்கு பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் எப்படி இருக்கிறார் இந்த மாசத்துல? ஐந்தாம் பாவகத்துல அஞ்சுல செவ்வாய் பிளஸ் ராகுவுடன் தொடர்பு. இதுதான் இந்த ராகுவோட தொடர்பு தான் சற்று குறைகளை தரும். மற்ற விஷயத்துல இந்த சுக்கிரன், புதன், சூரியன், குரு இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. அப்போ இந்த கிரகங்கள் என்னென்ன நல்லது கொடுக்க போகுது, அதே சமயம் ஃபியூச்சரில் இந்த செவ்வாய் வந்து ராகுவோட தொடர்புக்குள்ள வர்றதுனாலையும் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனாலையும் என்ன மாதிரியான இழப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இழப்புகள் மட்டும் நான் எப்போ பார்த்தாலும் தான் இழந்துக்கிட்டு இருக்கிறேன், இப்போ இதெல்லாம் மட்டும் என்ன பெருசாக அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன விஷயம் அப்படிங்கிற மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதர்வைஸு ஐந்தாம் பாவத்துடன் செவ்வாய் தொடர்பு கொள்றதுனால இதை வந்து ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படிங்கிறத கூட நீங்கள் கணக்கில் கொள்ளலாம். அதனால் பலன்களை கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஐடியா பண்ணிக்கிங்க. அதனால் ஃபஸ்ட்டு புதன் அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதன், அடுத்து லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ரெண்டும் சேர்ந்த அமைப்பில் ஒரே கிரகம் தான் இல்லையா? அப்போ ரெண்டும் சேர்ந்த அமைப்பில் ஆறாம் பாவத்தில் இருக்கு. அப்போது புதன் வந்து சில விஷயங்களில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அடையணும்னா சில ஐடியாக்களை கொடுக்குற அமைப்பில் இருக்குது புதன். ஆனால் புதன் பகை பெற்று போனதுனால என்ன நடக்குன்னாக்கா, உங்களுக்கு நடக்க வேண்டிய சில நல்ல விஷயங்களை கூட நீங்களே ஐடியா பண்ணி சொதப்பிப்பீங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் ஏதாச்சும் வித்தியாசமாக செயல்பட்டோ, இல்லை வித்தியாசமாக ஐடியா பண்ணியோ, இல்லை இந்த ஐடியா தான் சரின்னு போய் நீங்கள் அப்ரோச் பண்ணி, இல்லை யாரிடாச்சும் நெருக்கமாக பழகி, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து வாய் தவறி கேட்டு, இல்லை அவங்க அடுத்தவங்க வந்து தப்பாக நினைக்கிற மாதிரி நீ உங்களுக்கு சரியாக இருக்கும், இல்லை அடுத்தவங்களுக்கு ஒரு தப்பாக நினைக்கிற மாதிரி நீங்கள் ஏதாச்சும் பேசி அதெல்லாம் போய் மன வருத்தத்திலாகி ஒரு பீப்புள் வழியில் உங்களுக்கு வரக்கூடிய லாபங்களை நீங்களே சில விஷயத்தில் சரித்து விட்டுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி சரிவுகள்லேருந்து வெளில வர்றதுக்கான வழிகளை இந்த புதன் சீக்கிரமாக செய்யும். புரியுதுங்களா? அதனால் ஒரு தவறுகள் நடந்துடுச்சு. இந்த புதன் இப்போ ஆறில் இருக்கிறது, இந்த மாதம் முழுக்க ஆறில் தான் இருக்க போகுது. அப்போ உங்கள் லைஃப்பில் உங்களோட பர்சனல் விஷயத்துலையோ, குடும்பத்துலேயோ, வெளியிலையோ, இல்லை வேலை பார்க்குறீங்க, முக்கியமாக ஆறாம் பாவத்து தான் வேலை தான். வெளியில் வேலை பார்த்து சம்பாதிக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசி நபர்களுக்கும் சேர்த்தே தான் ஏதாச்சும் தவறுகள் நடந்து விட்டது, தவறுகளுக்கு நீங்கள் நேரடியாகவோ இல்லை மறைமுகமோ ஏதோ ஒரு காரணமாயிட்டீங்க. இப்போ அந்த தவறுகளை சரி செய்யணும், ஒரு சாரி கேட்கணும், ஒரு மன்னிப்பு கேட்கணும், ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் தவறுகளுக்கான தண்டனையை ஏற்றுக்கணும், இல்லைன்னா வந்து அந்த தவறுகளை சரி செஞ்சு கொடுக்கணும். புரியுதுங்களா? தப்பு நடந்துச்சு, தப்பை வந்து நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு இந்த புதன் உங்களை தள்ளப்படுவார். ஸோ தவறுகளை சரி செய்யக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் விருச்சிக ராசி நபர்களுக்கு நடக்கும். புரியுதுங்களா? அதற்கு அடுத்த அமைப்பாக சுக்கிரன் ஆறாம் பாவகத்தில், ஏழு மற்றும் பனிரெண்டு கூடிய சுக்கிரன் ஆறாம் பாவகத்தில். அப்போ தவறுகளை சரி செஞ்சுட்டு, ஏன்னா புதனும் சுக்கிரனும் ஒரே கன்ஜெக்ஷனில் வரக்கூடிய கிரகம் தான், ரெண்டுமே பக்கம் பக்கமாக இருக்கக்கூடிய கிரகங்கள், ரெண்டுமே நட்பு கிரகங்கள், சுப கிரகங்கள். அப்படிங்கிறனாலே விருச்சிக ராசிக்கான ஆப்போசிட்டான பிளானட், அவ்வளோதான். அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிரன் ஆறாம் பாவத்தில் இருக்கிறனால தவறுகளை சரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து அதற்கு பிற்பாடு அந்த இடத்துல நீங்கள் தொடர்வீங்களா, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு வெளியில் போகலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இந்த சுக்கிரன் உங்களை வந்து தயார்படுத்தும். புரியுதுங்களா? ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்க போகுது. அப்போது விருச்சிக ராசி நபர்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல ஒரு சில சம்பவத்தில் இடமாற்றம் உறுதி. நீங்கள் வந்து மற்றவங்களோட பழகுறீங்க, அந்த பழகக்கூடிய நபர்களுடைய மாற்றங்கள் உறுதி. இதுக்கு மேற்பட்டு வேற ஆள் கூட நீங்கள் பழகக்கூடிய அமைப்பில் வரும், வேற ஆள் கூட கை கோக்குற மாதிரி வரும், வேற ஆளுங்களோட தொடர்புல நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும், இல்லை இடம் மாற்ற மாதிரி இருக்கும், நீங்கள் தூங்குற இடத்த மாற்றுற மாதிரி இருக்கும், இல்லை வேலை மாற்றமாக இருக்கும், ஃபாரின் தொடர்பு தூர இடத்துக்கு போய் வேலையில் சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆக சில விஷயங்களில் தவறுகளை சரி செஞ்சுட்டு, தப்பு நடந்துச்சு இனிமேல் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சரி செஞ்சுட்டு இந்த மாதத்துலேருந்து இடம் மாற்றத்துக்கு சில நபர்கள் தயாராகிடுவீங்க. ஏழாம் பாவாதிபதி ஆறில் வர்றதுனால ஒரு சில நபர்கள் நல்லா நெருக்கமான பழகிட்டு இருக்க நபர்கள் கூட கட்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்களே தள்ளி வச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதற்கு மேற்பட்டு வாழ்க்கை துணையால் பஞ்சாயத்து, நண்பர்களால் பஞ்சாயத்து, பார்ட்னரால் பஞ்சாயத்து, பழகக்கூடிய நபர்களால் பஞ்சாயத்து அப்படிங்கிறதெல்லாம் எட்டி பார்க்காது. ஸோ இந்த சுக்கிரன் உங்களை ஆறில் இருக்கிறதுனால மறைமுகமான நன்மைகளை கொடுக்கும். குறிப்பாக சம்பள வேலையில் நல்ல சம்பளத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல வேலை வாய்ப்பை வழங்குவதற்கு இந்த சுக்கிரன் பயன்பட போகிறது. பார்ட்னர்ஷிப்பு தொழிலோ இல்லை சம்பள வேலையோ எதுவாக இருந்தாலும், ஏன்னா ஆறாம் பாவம் தான் சிறு குறு கைத்தொழில் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். பெரிய பிரம்மாண்ட தொழில் பத்துக்கு வந்துடும். சின்ன லெவலில் ஒரு தொழில் பண்ணுறாங்கனாக்கா அது ஆறில் வரும். அடுத்ததாக வேலைக்கு போகிறது தான் ஆறில் வந்துடும். ஸோ இந்த நிலைமையில இதன் மூலியமாக பண வருவாயை பெற்றுக்கொள்வதற்கான வழியை சுக்கிரன் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக இந்த சூரியன் குரு காம்பினேஷன் ஏழில் இருக்க போகுது இந்த மாசத்துல. அப்போ என்ன நடக்கும்? குரு தொடர்பு கொள்ளக்கூடிய எல்லா கிரகங்களும் விருச்சிகத்தை நல்லா செய்யும், சூரியன் தொடர்பு கொள்ளக்கூடிய எல்லா கிரகங்களும் நன்மை செய்யும். அப்போ குருவும் சூரியனும் தொடர்பு கொண்டால் குரு சூரியன் இந்த காம்பினேஷன் உங்களுக்கு அபரிமிதமான லாபத்தை கொடுக்கும். அதுதான் உண்மை. அப்போது என்னென்ன விஷயத்துல பார்த்துங்க, ஒரு சில விஷயத்தை மட்டும் நான் கொஞ்சம் மேஜராக சொல்கிறேன், இதனை ஃபாலோ பண்ணி எல்லா விஷயங்களும் வரும். அப்போது அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் கிடைக்கும். கையெழுத்து நடக்கணும், கையெழுத்து வாங்கினா சில விஷயங்கள் மூவ் ஆகும், கிடைக்கும். அடுத்ததாக குரு தொடர்பு இருக்கனால பணக்கார விஷயத்தின் மூலியமாக நன்மைகள் இருக்குது. அதிகார வர்க்கத்தின் மூலியமாக நன்மை இருக்குது. பெரிய ஒரு அதிகாரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலியமாக நன்மைகள் இருக்குது. உங்களை வந்து ஒரு இது வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு முதலாளி பார்வையிலே படலை, உங்களை வந்து சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் அவங்க கண்ணில் பட்டு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வழிகள் உண்டு. புரியுதுங்களா? பத்தாம் அதிபதி ஊருக்குள்ளே கெத்தாக வாழ வைப்பதற்கு மிக முக்கியமான கிரகம். அப்போ ஏழில் இருக்கிறதுனால அடுத்தவர்கள் உங்களோட திறமைகளை அங்கீகரித்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கொடுக்கப்பெற்று உங்களுக்கான சரியான ஒரு பாதையை இந்த மாதம் வழிவகுத்து செய்வதற்கு சூரியன் கடமைப்பட்ட கிரகமாக வருது. இது மெயின். அதே போல் ஏழாம் பாவத்தில் சூரியன் ப்ளஸ் குரு அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை துணை, விருச்சிக ராசி நபருடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு மிரட்டலான அதிரடியான நன்மைகள் நடப்பதற்கு வழிகள் உருவாக்க போகுது. இந்த மாதத்தில் அவங்களுக்கு ஒரு வேலையாக இருக்கலாம், அவங்களுக்கான உடம்பு ஆரோக்கியம் ப படுத்திக்கிட்டு இருக்க மேலே வரலாம், இல்லை அவங்களுக்கு சொத்து வாங்கலாம், இல்லை அவங்க ஆசைப்படுறது நடக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு குழந்தை பாக்கிய பிரச்சனை இருக்கும், அது சரி செய்யப்படலாம். இந்த மாதிரி விருச்சிக ராசி நபர்களுடைய வாழ்க்கை துணையுடைய வருத்தங்களை நீங்குவதற்கான சில சந்தர்ப்பங்கள் இந்த மே மாதம் பிற்பகுதியிலேருந்து உருவாக போகிறது அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. ஃபைனலாக ராசிநாதன், புரியுதுங்களா? ஃபைனலாக ராசிநாதன் அஞ்சில் போகிறதுனால உங்களுக்கு அபரிமிதமான பொருள் சேர்க்கை, பண சேர்க்கை, உங்களுக்கான சொத்து சுக சேர்க்கை, உங்களுக்கான நல்ல விஷயங்களை சேர்த்து கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அதே சமயம் ராகு கூட செவ்வாய் சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால ஒரு பதினஞ்சு நாட்கள் மேஷத்தில் ஒரு பதினஞ்சு ஒரு நாட்கள் கூட நீங்கள் எடுத்துங்க. ஒரு மைண்டுக்குள்ளே நீங்கள் யார்ட்டையும் சின்ன சண்டை போட்டால் கூட சரிதான், பெரிய டார்ச்சர் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு அன்கான்சியஸ் மைண்ட், ஒரு மூளை வந்து பொறுமையாக நிதானமாக சிந்திப்பதற்கு பதிலாக அவசர கதியிலே சிந்திச்சுக்கிட்டு இருக்கும். இந்த மே மாதத்தில் ஒரு ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதி வரைக்கும் வச்சுக்கிங்க. இந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளே இந்த ராகு கூட செவ்வாய் போய் அஞ்சில் சேர்றதுனால உங்களோட சுய சிந்தனை ஒரு தீவிர சிந்தனையாக மாறி ஒரு டார்ச்சர் பிடிச்ச மைண்டை உங்களுக்கு நீங்களே கிரியேட் பண்ணிட்டு ஒரு பைத்தியம் அப்படி மைண்டுக்குள்ளே வந்து ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு, ஒரு பைத்தியம் மாதிரியே இருக்கிறேன் அப்படின்னு வெளில சொல்லிக்க முடியாது. ஆனால் உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு ஐயோ அதாயிடுச்சு இதாயிடுச்சு அப்படின்னு ஒரு படபடப்போட சூழ்நிலையும் உங்களோட சுய சிந்தனை இப்படி தான் இருக்கும். ராகு கூட சேர்றதுனால எந்த ஒரு முடிவையும் நீங்கள் வந்து மனிதர்கள் விஷயத்தில் உங்களோட குடும்ப உறுப்பினர், அதாவது நீங்கள் மற்றவங்களோட மிங்கிளாகி பழகுறீங்க இல்லையா, அந்த மனிதர்களோட விஷயத்தில் நீங்கள் ஒரு நிலையான முடிவை எடுக்க முடியாது. புரியுதுங்களா? டக்கு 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 டக்குன்னு கிறுக்கு பிடிச்ச மாதிரி மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அதே சமயம் மனிதர்களை தாண்டி பணம் சம்பாதிக்கணும், அந்த வேலைக்கு போகணும், அந்த விஷயத்தை அப்படி முடிக்கணும், இவனை போய் பார்க்கணும், இந்த விஷயத்த வந்து செஞ்சு முடிக்கணும், இதை வந்து உருவாக்கணும், இதை வந்து அது சரி பண்ணணும் இப்படிங்கிற மாதிரி மனிதர்களை தாண்டி உயிரற்ற காரகத்துவமான பொருள் விஷயத்தில் உங்களுடைய மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும், ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கணும், ஒரு விஷயத்தை மாற்றி யோசிக்கணும், ஒரு ஆன்லைன் விஷயத்தில் அதை போய் தேடணும், ஒரு வேலை வாய்ப்பு அப்படி பார்க்கணும், இந்த விஷயத்தை இப்படி செஞ்சு கொடுக்கணும், இப்படிங்கிற மாதிரி உயிர் அற்ற காரகத்துவ விஷயத்தில் உங்களுக்கு அபாரமான லாபங்களும் புதிய புதிய ஐடியாக்கள், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதுசு புதுசாக பார்க்கறது, இது வரைக்கும் நாலேஜிலே இப்படியே கிடையாது, புதுசாக இருக்குது பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிற சம்பவங்கள்லாம் உங்களுக்கு சில ஆராய்ச்சிகளின் வழியாக உங்களுக்கு கிடைக்கும். உயிர் காரகத்துவம் மற்ற பொருள் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க. பீப்புள் விஷயத்தில் மட்டும் ஒரு ஒன்றுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் மைண்டு வந்து ஒரு நிலையான, ஏன்னா எந்த ஒரு பீப்புளையும் நம்பி ஒரு விஷயத்த சரி விதத்தில் பண்ண முடியாது. பழகிட்டு இருக்க நபர்கள் கூட நீங்கள் சண்டை வம்பு போட்டு இல்லை மூர்க்கத்தனம், ஏன்னா செவ்வாய் ராகு வந்து ஒரு மூர்க்கத்தனமான ஒரு குணத்தை கொடுத்துரும். அந்த மூர்க்கத்தனமான ஒரு கேரக்டர் வழியாக நன்றாக பழகிட்டு இருக்க நபர்கள் கூட உங்களை விட்டு பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த மே மாதத்தில்.